பர்னர்ல வந்து இந்த பாருங்க, ஃபுல்லா சைட்ல ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து தீ எரியுது. இந்த தீ வந்து எதனால ஃபுல்லாமே உங்களுக்கு சைட்ல எரியுது. நீங்க அடுப்பு ஆன் பண்றதும் கப்பு கப்பு கப்புன்னு அடிக்கும், சரியாகவும் தீ எரியாது. இதை நம்ம எப்படி சரி பண்றது? பர்னர் வந்து நமக்கு ஃபுல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமா துரு ஃபுல்லா போயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம புது பர்னர் தான் போடணும். காடி ஃபுல்லாமே தேஞ்சிச்சு. அதாவது சைட்ல வந்து இந்த காடி அதிகமா இருக்கும். இந்த காடி ஃபுல்லாமே நமக்கு வந்து தேஞ்சிருச்சு, காடி வந்து சின்னதாயிடுச்சு. இதனால நமக்கு வந்து பர்னர் வந்து வெளியே தீ எரியுது. இதே புது பர்னர்ல பாருங்க, காடி எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த காடியை பாருங்க, இது வந்து திக்னஸ் எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாருங்க. இந்த திக்னஸ்னாலதான் நமக்கு வந்து சைட்ல வந்து எரியாது. இப்போ புது பர்னர் போட்டு நம்ம செக் பண்ணிக்குவோம். இப்போ புது பர்னர் போட்டாச்சு. நமக்கு எப்படி ஃபுல்லா சைட்ல எந்த தீயுமே வரல. சைட்ல வந்து நமக்கு எந்த தீயுமே வரல, நல்லா சூப்பரா. நீங்களே ரெண்டு பர்னர் பார்த்துருப்பீங்க. இதுல வந்து காடி திக்னஸ் ஃபுல்லாமே தேஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண எரிய எரிய என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிரும். தேய தேய கொஞ்சம் கொஞ்சம் விழுந்துரும். இதுல பாருங்க, புது பர்னர் பாருங்க, ஃபுல்லாமே காடி இருக்கு. அதனால பர்னர் மட்டும் தேஞ்சு சைட்ல உங்களுக்கு ஃபுல்லா சைட்ல கூட தீ எரிஞ்சு வெளியே வந்துச்சுன்னா நீங்க பர்னர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பர்னரை போய் எடுத்துட்டு போய் கடையில கொடுத்துட்டு அதே அளவுக்கு சைஸ் பார்த்து அதே அளவுக்கு மட்டும் பர்னர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. நம்ம Kadaikutty Thambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, வணக்கம்.